அனைவருக்கும் வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது sri vishnu jothidam. நான் உங்க lakshmi narayanan. நாம இந்த வீடியோல பார்க்க போற தலைப்பு, வாழ்க்கையில சிறந்த காலம் அல்லது ஒரு பாசிட்டிவிட்டி, ஒரு பிரேக் த்ரூ எப்போ எங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய ரிஷப ராசி அன்பர்களுக்கு இந்த வீடியோல நம்ம அவங்க எந்த வயதுல, அதுவும் ஒரு குறிப்பிட்ட வயதுல ஒரு பாசிட்டிவ்னஸ் அல்லது ஒரு பாக்கியம், ஒரு அதிர்ஷ்டம் இதெல்லாம் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு நம்ம இந்த வீடியோல டீட்டெயில்டா பார்க்க போறோம். இந்த வீடியோ ஒரு சின்ன வீடியோ தான், கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல புரிதல் கிடைக்கும். டைம் வேஸ்ட் பண்ணாம இன்னைக்கு வீடியோக்கு போயிடலாம். அதுக்கு முன்னால என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் என்ன நீங்க தொடர்பு கொள்ளலாம். வாங்க இன்னைக்கு வீடியோக்கு போகலாம். காலபுருஷ தத்துவத்துக்கு ரெண்டாவது ராசியா வரக்கூடிய ரிஷப ராசி அன்பர்கள் எந்த வயதுல யோக நிலையை அடைவாங்க அல்லது யோக நிலைக்கான ஆரம்ப பாயிண்ட், ஏதோ ஒரு பாயிண்ட், ஏதோ ஒரு வயது, இந்த இடத்துல இருந்து நான் வந்து பிரேக் ஆகி நான் மேலே போக ஆரம்பிச்சேன், ஒரு பிரேக் பாயிண்ட் எனக்கு அப்படிங்கிற மாதிரி சில இதை சொல்லுவோம் இல்லையா, அதை தான் இந்த வீடியோல நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம். அதுக்கு முன்னால இந்த ரிஷப ராசியில மொத்தம் மூன்று நட்சத்திரங்கள் இருக்குங்க. கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிடம். இந்த மூன்று நட்சத்திரத்துல தான் நீங்க பிறந்திருக்கணும். அதுல முதல் நட்சத்திரமா கார்த்திகை நட்சத்திரம். இந்த கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு எந்த வயதுகளில் யோகம் ஆரம்பிக்கும்? இந்த கார்த்திகை நட்சத்திரத்துக்கு அதிபதியா வரக்கூடிய சூரியன் தான் உங்களோட ஆதிக்கம். முதல் தசை இதுதான் வரும். அவர் வந்து இயல்பாவே உங்களுக்கு நாலாம் அதிபதி. சில வீடுகளில் மூத்த பிள்ளையில வந்து சின்ன வயசுல ரொம்ப தாங்கி தாங்கி கொஞ்சுவாங்க முதல் பிள்ளை அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் போக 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 ரெண்டாவது பிள்ளை மூணாவது பிள்ளைக்கு பாசம் அப்படியே ஷிஃப்ட் ஆகி முதல் பிள்ளைய நம்ம வந்து இக்னோர் பண்றதை நம்ம பார்ப்போம். அந்த மாதிரியான குடும்பத்தால நல்லா யூஸ் பண்ணப்பட்டு குடும்பத்தால இக்னோர் செய்யப்படுற ஒரு நட்சத்திரங்கள்ல இந்த கார்த்திகை நட்சத்திரமும் ஒன்று. அல்லது நீங்க மூத்த பிள்ளையா இல்லை அப்படின்னா ஒரு இளைய பிள்ளையா இருந்தா கூட அந்த மூத்த பிள்ளைக்கு உண்டான எல்லா பொறுப்பையும் உங்க தலை மேல சுமத்திடுவாங்க. இது நிறைய இடங்கள்ல இந்த கார்த்திகை நட்சத்திரத்துக்காரர்கள் பார்க்கலாம். அதாவது உங்களோட மூத்த சகோதரர் பெருசா வந்து குடும்பத்துக்கு ஹெல்ப் பண்ண மாட்டாரு, நீங்க தான் எல்லாத்துலயும் சென்டர் பாயிண்டா இருப்பீங்க. கஷ்ட நஷ்டங்கள் எல்லா கமிட்மெண்ட் எல்லாத்தையுமே உங்க மேல கட்டுவாங்க. ஆனா ப்ராப்பரான ரெகக்னிஷன் கிடைக்காது குடும்பத்துல சொல்றேன். இதுக்கு மெயினான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு அம்மானா ரொம்ப பிடிக்கும். குடும்பம், அதுலயும் குறிப்பா அம்மானா ரொம்ப பிடிக்கும். ஏன்னா ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் நாலாம் அதிபதியா சூரியன் ஒருவர், சரிங்களா? சூரியனோட ஆதிக்கத்துல பிறந்திருக்கிறதுனால அம்மாவுக்காக என்னனாலும் செய்வீங்க அப்படிங்கிற மாதிரி தான். நமக்கு எப்போதுமே அம்மா தான் சென்டர் பாயிண்டா இருக்கும் இந்த கார்த்திகை நட்சத்திரத்துக்கு. இது போக உங்களை யாராவது மதிச்சு ஹெல்ப் கேட்டா உடனடியா செய்யக்கூடியவர். ஆனா கேட்கணும் உங்கள்கிட்ட, நீங்களா போய் செய்யணும் அப்படிங்கிற அந்த ஒரு தாட் வந்து உங்களுக்கு இருக்காது. நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, அந்த சூரியனோட குணங்கள் உங்களுக்கு இருக்கிற வரைக்கும் ரிஷபராசினால பெரிய அளவுக்கு சாதிக்க முடியாது. அதாவது சூரியனோட குணங்கள் என்னெல்லாம்னா, தலைமை பதவியை விரும்புறது, மதிப்பு மரியாதையை எதிர்பார்க்கிறது, அந்தஸ்தை எதிர்பார்க்கிறது. ஒரு இடத்துல நம்மளை மதிக்கணும்னு நம்ம எதிர்பார்த்தாலே அந்த இடத்துல நம்மளால பெருசா வெற்றி பெற முடியாது, நீங்க சந்தோஷத்தையும் அடைய முடியாது. அப்படியே சுக்கிரன் பக்கம் ஷிஃப்ட் ஆகணும். சுக்கிரனோட இது என்ன அப்படின்னா, ஒரு இடத்துல ஈஸியாக பிளெண்ட் ஆயிடுவார். அங்கே மதிப்பு இருக்கோ மரியாதை இருக்கோ அதெல்லாம் பற்றி கவலைப்பட மாட்டார். அங்கே நான் ஜாலியாக இருக்கணும், சுற்றி இருக்கிறவங்கள ஜாலியாக இருக்க வைக்கணும், அதுதான் அந்த கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் கொஞ்சம் அவங்க வந்து அந்த சுக்கிரனோட தன்மைக்குள்ளே வரணும் அப்படிங்கிறத சொல்கிறேன். அதே மாதிரி சொந்த ஊரில் இருக்கலாம், ஆனால் ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு அப்புறம் வெளியூர் வெளிநாட்டுக்கு போயிட்டு திரும்பவும் சொந்த ஊருக்கு வரக்கூடிய நட்சத்திரம் இது. இப்போ இந்த ரோஹிணி மிருகசீரிடம்லாம் வெளியூர் வெளிநாடு போய் நிரந்தரமாகவே செட்டில் ஆக முடியும், அதை நம்ம அதில் பேசுவோம். ஆனால் அந்த கார்த்திகை நட்சத்திரம் மட்டும் சொந்த ஊர் கனெக்ஷன் வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருக்கணும் இருக்கும். ஏன்னா முதல்ல சொன்னேன் இல்லைங்களா, நிறைய பொறுப்புகள் இருக்கும், நிறைய பொறுப்புகளை இவங்க தலையில சுமப்பாங்க, பெரிய அளவுக்கு ரெகக்னேஷன் கிடைக்காது, இருந்தாலும் அந்த பொறுப்புகளை இவங்க தட்டி கழிக்க மாட்டாங்க. ஸோ அதனால இதை நான் சொல்றேன். உங்களோட வயதுக்கு எந்த வயதுல நீங்க யோக பலனை அனுபவிப்பீங்க அப்படின்னு பார்க்கும்போது கரெக்டாக இருபத்தி ஒன்பது வயதுல ஒரு பிரேக் த்ரூ. அதுல வந்து ராகு தசை, ஆல்மோஸ்ட் ராகு தசையில சுக்கிர புத்தி அப்படிங்கிறது வரும். சுக்கிரன் வந்து உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும், உங்களோட ராசிநாதன். ராகு இயல்பாவே அந்த நாலாவது தசையா வரும். அதாவது பிறக்கும்போது சூரிய தசை, அடுத்தது சந்திரன், அடுத்தது செவ்வாய். இந்த மூணுமே வந்து ராசிக்கு ஆகாத தசைகள். சூரியன் உங்களோட ரிஷப ராசிக்கு பெரிய அளவுக்கு நன்மை செய்ய மாட்டாரு. சந்திரன் ஒரு மறைவு ஸ்தானாதிபதி, அதாவது மூணாம் அதிபதி. செவ்வாய் வந்து பன்னெண்டாம் அதிபதி. இப்போ யாருக்குமே ஸ்தான பலன் இல்லை. ராகு தான் நன்மையை செய்யணும். அதுலேயும் சுக்கிரனோட புத்தியில இருந்து தான் நன்மைகள் கிடைக்க ஆரம்பிக்கும். அது ஏறக்குறைய இருபத்தொன்பது வயசுல நடக்கும். அந்த நேரத்தில் ஒரு கல்யாணம் நடக்கலாம், இல்ல குழந்தைகள் பிறக்கலாம், நல்ல வேலை கிடைக்கலாம், தொழில் அமையலாம், நிறைய பணம் வரலாம், பரம்பரை சொத்துக்களில் உள்ள அந்த சிக்கல்கள், அந்த அது சார்ந்த பணங்கள் ஏதாவது நமக்கு வரலாம். இந்த மாதிரி கார்த்திகை நட்சத்திரம் அந்த இருபத்தொன்பது வயசுல ஃபர்ஸ்ட் பிரேக் த்ரூவா அடைவீங்க. அடுத்தது நாற்பத்தஞ்சு வயசு. இதுல என்ன நடக்கும் அப்படின்னா சனி தசை ஆல்மோஸ்ட் ஆரம்பிச்சிருக்கும், இல்லைன்னா குரு தசையோட மத்தியில் இருப்பீங்க. அந்த நாற்பத்தஞ்சு வயசும் ஒரு பிரேக் த்ரூ. சமூகத்தில் ஒரு நல்ல மரியாதை கிடைக்கிறது, ஒரு வேலை கிடைக்கிறது, இல்ல வேலையை விட்டுட்டு தொழில் ஆரம்பிக்கிறது. இந்த மாதிரி நாற்பத்தஞ்சுங்கிறது நாற்பத்தஞ்சு, நாற்பத்தாறு, நாற்பத்தேழு இந்த வயதுகளில் நீங்க வந்து அந்த டைம் ஃப்ரேமை வந்து வச்சுக்கலாம். இது கார்த்திகை நட்சத்திரத்துக்கானது. அடுத்தது ரோஹிணி நட்சத்திரம். ரிஷபராசியில ரெண்டாவது நட்சத்திரம் ரோஹிணி நட்சத்திரம். இது உடைபடாத நட்சத்திரம். உடைபடாத நட்சத்திரம்னா ஒன்றும் இல்ல, ரிஷபராசியில முழுமையா இருக்கக்கூடிய ஒரே நட்சத்திரம் இதுதான். கார்த்திகையை பாருங்க, ஒரு பாதம் மேஷத்துல இருக்கும். மிருகசீரிடத்தை பாருங்க, ரெண்டு பாதம் மிதுனத்துல இருக்கும். இதுதான். அப்போ ரிஷப ராசியில ரோஹிணி நட்சத்திரத்துக்கு மட்டும்தான் நாலு பாதமே ரிஷப ராசியிலே இருக்கும். அதனாலேயே முழுமையான அந்த சுக்கிரனோட அம்சம் பெற்ற நட்சத்திரம். ஆனா பிரச்சனை என்ன அப்படின்னா இவங்களும் அதே தான், அன்புக்கு ரொம்ப அடிமை. இந்த ரோஹிணி நட்சத்திரம், ஹஸ்த நட்சத்திரம் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அன்புக்கு ரொம்ப அடிமையா இருப்பாங்க. அன்புனாலேயே நிறைய நிறைய இழந்து பலவீனமாக இருக்கக்கூடிய நட்சத்திரங்களும் இதுதான். நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு வெளியூர் வெளிநாடு போயிடுறது நல்லது. காரணம் என்ன அப்படின்னா உங்களோட ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் சந்திரன் மூணாம் அதிபதியா வருவார். மூணாம் அதிபதினாலே நம்ம பயணங்கள் அப்படிங்கிறது இருக்கணும். சிறு குறு பயணங்கள், அடிக்கடி பயணம் பண்றது, இந்த மார்க்கெட்டிங் மாதிரியான வேலைகள், ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒரு ஆறு மாசத்துக்கு ஒருக்க மாறுறது. ஸோ இந்த மாதிரியான இடப்பெயர்ச்சிகள் உங்களுக்கு நன்மைகளை செய்யும் ரிஷப ராசி ரோஹிணி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும். உங்களோட பெரிய பிளஸ் என்ன அப்படின்னா உங்களோட இன்டெலெக்சுவல் தன்மை, யாரையும் உடனடியாக குயிக்காக எடை போடக்கூடிய தன்மை. அந்த தண்ணி மாதிரிங்க. சந்திரன் வந்து எப்போதுமே ஒரு நீர்மத்தன்மை, ஒரு இடத்துல வந்து ஈஸியாக ஃபிட் ஆயிருவீங்க, ஒரு நபரை ஈஸியாக வழிக்கு கொண்டு வந்துருவீங்க. எதிராளியோட மனநிலையை பட்டவர்த்தனமாக மனசுக்குள்ள பதிய வைக்கக்கூடிய அந்த இயல்பு இயல்பாகவே வந்துடும் உங்களுக்கு. ஆனால் அது சில இடங்களில் பலமாக இருந்தால் கூட சில இடங்களில் பலவீனமாக போகும். நல்ல மனிதர்களை தவறாக எடை போட்டு சில வாய்ப்புகளை மிஸ் பண்ணுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி சில சூழல்களில் இந்த மாதிரியான ஓவர் தாட், அது வந்து பார்த்தீங்கன்னா தாட் ப்ராசஸ்லேயே ரொம்ப ஹெவியாக நம்ம வந்து யோசிச்சு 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 பேர்ன் அவுட் ஆயிடுவோம். அதுவும் பிரச்சனை இருக்குது. நீங்கள் வந்து என்ன செய்யணும்னா முடிஞ்ச அளவுக்கு தியானம், மெடிடேஷன், இந்த மாதிரி மனசை ரிலாக்ஸ் ஆக்கக்கூடிய பயிற்சிகளில் அதிகமாக ஈடுபடணும். இந்த சந்திரனோட அம்சத்தில் பிறந்தவங்க எல்லாருமே அப்படிதான். வளர்பிறை சந்திரன் பௌர்ணமி நெருங்கிட்டு இருக்காரு அப்படின்னா பிரச்சனையே கிடையாது. உங்களுக்கு இயல்பாகவே அந்த மனசை ரிலாக்ஸ் பண்ணக்கூடிய சக்தி கிடைக்கும். இதே தேய்பிறை சந்திரன் இல்ல அமாவாசை தோஷத்துல பிறந்திருந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் நான் சொல்லக்கூடிய அந்த மனசை ரிலாக்ஸ் பண்ணக்கூடிய தன்மை, எந்த ஒரு சிக்கலான தருணத்திலையும் இந்த மெடிடேஷன், தியானம், இந்த மன பயிற்சிகள் அப்படிங்கிறது உங்களுக்கு கை கொடுக்கும். ரிஷபராசி ரோஹிணி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும், இந்த ரோஹிணியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எந்த ஏஜ் சிறந்த ஏஜ், அதாவது உங்களோட பிரேக் த்ரூ எந்த நேரத்துல இருந்து அதிர்ஷ்டம் கிடைக்கும். உங்களுக்கு இருபத்தாறு வயசு. இந்த இருபத்தாறு வயசுல என்ன நடக்கும் அப்படின்னா ராகு திசையில புதன் புத்தி ஆர் சுக்கிர புத்தி நடக்கும். அது ஒரு பிரேக் த்ரூ. அந்த நேரத்துல கல்யாணம் நடக்கலாம், வேலை கிடைக்கலாம், தொழில் பண்ண ஆரம்பிக்கலாம், இல்ல பரம்பரை சொத்துக்கள், அதே தான் ஏதோ ஒரு மகிழ்ச்சியான மெட்டீரியல் வாழ்க்கையில நம்ம மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு தருணம் அப்படிங்கிறது டுவெண்ட்டி சிக்ஸ் ஏஜ்ல கிடைக்கும். அடுத்தது முப்பத்தி எட்டு வயசு, அதுல குழந்தைகள் பிறக்கலாம், இல்ல குழந்தைகள் ஏதாவது அச்சீவ் பண்ணலாம், நீங்க ஏதாவது தொழில் பண்ணலாம். இந்த மாதிரியான அந்த ஒரு முப்பத்தி எட்டு வயசு, அதுல வந்து இந்த குரு தசையில புதன் புத்தி ஆர் சுக்கிர புத்தி நடந்துகிட்டு இருக்கும் அந்த நேரத்துல. அடுத்தது அறுபத்தி ஐந்து வயசு, இதுல என்ன நடக்கும் அப்படின்னா சனி தசை முடிஞ்சு புதன் தசை ஆரம்பிச்சிருக்கும். புதன் யாரு? ரெண்டாம் அதிபதி. அந்த இயல்பாவே வந்து பாத்தீங்கன்னா அந்த அறுபத்தஞ்சு வயசுக்கு மேல பீஸ் ஆஃப் மைண்ட் அப்படிங்கிறது வேணும். இந்த அறுபது வயசுக்கு மேலேயே சுப கிரகங்களோட தசை வர்றவங்க உண்மையிலேயே கொடுத்து வச்சவங்க. அதுல ரோஹிணி ஒண்ணு. ஏன்னா அவங்களுக்கு கரெக்டா சொல்ல போனா ஒரு அறுபது அறுபத்தஞ்சு வயசுல இருந்து கரெக்டா புதன் தசை தொடங்கும். புதன் ரெண்டுக்கும் ஐந்துக்கும் உடையவர், பஞ்சமாதிபதி. எந்த பிரச்சனையும் இருக்காது, அதிர்ஷ்டம் வரும், லாபம் வரும். ஆனா இருக்கிற இடமும் முக்கியம். அவர் நீசமாவோ இல்ல சனி ராகுக்குள்ளலாம் சேர்ந்திருந்தா அந்த இதுகள் வராது. ஆனா அந்த அறுபத்தஞ்சு வயசுங்கிறது ஒரு பிரேக் த்ரூ. என்ன இருந்தாலும், அதாவது கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்கள்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மனிதர்களுக்குள்ள உள்ள பிரிவை சொல்லல, அதாவது ஜாதிய வேறுபாடுகளை சொல்லல, இந்த மாதிரியான கிரகங்களை சொல்லியிருக்காங்க. கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்கள். பொதுவா குருவை சொன்னது அது. குரு வந்து மேன்மக்களுக்குரிய நிறைய குணங்கள், அதாவது ரொம்ப நியாயம், அன்கண்டிஷனலா இருக்கக்கூடிய ஜஸ்டிஸ், இதெல்லாம் வந்து குரு குறிப்பார். அதே மாதிரிதான் சுப கிரகங்களும். சுக்கிரனுக்கு ஒரு நல்ல குணங்கள் இருக்கும், புதனுக்கு ஒரு நல்ல குணங்கள் இருக்கும், சந்திரன் குறிப்பா வளர்பிறை சந்திரனுக்கு ஒரு நல்ல குணங்கள் இருக்கும். இதே இந்த சனி ராகு செவ்வாய் சூரியனுக்குலாம் ஒரு மாதிரியான மோசமான குணங்கள் மேம்பட்டு இருக்கும். மனிதர்களுக்குள்ளேயும் அப்படித்தானே, ஒரு நல்லவர் இருப்பாரு, அவர்கிட்ட தொண்ணூறு சதவீதம் நல்லது இருக்கும், பத்து சதவீதம் கெட்டது இருக்கும் இல்லையா. இதே ஒரு கெட்டவர்கிட்ட தொண்ணூறு சதவீதம் கெட்டது இருக்கும், பத்து சதவீதம் நல்லது இருக்கும் இல்லையா. இதே மாதிரி தான் கிரகங்களை, கிரகங்களும் மனிதர்களும் கிட்டத்தட்ட ஒண்ணுதான். அதனாலதான் கிரகங்கள் நம்மளை கிரகிக்குது, அதனாலதான் அதுக்கு பேரு கிரகங்கள் அப்படின்னு நம்ம வச்சிருக்கிறோம். இதுதான் இப்ப சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, அந்த அறுபத்தஞ்சு வயசுக்கு மேல அந்த சுப கிரகமான புதன் தசை வரும்போது ரோஹிணி நட்சத்திரத்துக்கு அது ஒரு ஏற்றமான ஒரு காலகட்டமா இருக்கும். இதுதான் ரோஹிணி நட்சத்திரத்துக்கான அதிர்ஷ்டம் தரக்கூடிய வயது. அடுத்தது மிருகசீரிடம். மிருகசீரிடத்துல ரெண்டு பாதத்துல நீங்க பிறந்திருப்பீங்க. ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் இது ஒரு காம்ப்ளிகேட்டடான ஒரு நட்சத்திரம். ஏன்னா ரிஷபராசியும் செவ்வாய்க்கு ஆகாது, மிதுன ராசிக்கும் செவ்வாய்க்கு ஆகாது. ரெண்டு ரெண்டு பாதம் அதுல தனித்தனியா இருக்கும். மிதுனத்துக்கு ஒரு ரெண்டு பாதம், ரிஷபத்துக்கு ஒரு ரெண்டு பாதம்னு செவ்வாய் இருப்பாரு. இவங்களுக்கு கல்யாணம், குழந்தைகள் இதெல்லாம் ஆனதுக்கு அப்புறம் தான் வாழ்க்கை ஸ்டார்ட் ஆகும். இளமை கண்டிப்பா பெரிய அளவுக்கு நன்மைகளை செய்யாது. ஏன்னா பாருங்க, பத்து வயசு வரைக்கும் செவ்வாய் கவர் ஆயிரும். அடுத்து ராகு தசை படுத்தி எடுத்துரும். சரிங்களா? அந்த இளமையில வரக்கூடிய ராகு தசை படிப்பு, அதாவது நான் இது வந்து பொதுவா இந்த வீடியோ இருந்தா கூட ஒரு எண்பது சதவீத ஜாதகத்துல நான் பார்த்திருக்கேன். மிருகசீரிடம் நட்சத்திரம் பிறந்துட்டீங்களா, இருபத்தஞ்சு வயசு வரைக்கும் எந்த ஏற்றமும் கிடையாது. வாழ்க்கையில படாத பாடுபட்டு தான் முன்னேறி வருவாங்க. முப்பது வயசுக்கு மேல அந்த குடும்பம், குறிப்பா குழந்தைக்கு அப்புறம் தான் அவங்க வாழ்க்கை ஸ்டார்ட் ஆகும். இந்த ரிஷபராசிக்கு ஏழாம் அதிபதியா வருவாரு. ஏழுக்கும் பன்னெண்டுக்கும் அதிபதி. கண்டிப்பா சொந்த ஊர்ல இருக்கக்கூடாது, வெளிநாடு போயிடுறது நல்லது. வெளியூர் வெளிநாடு போயிடுறது நல்லது. குறைஞ்சது ஒரு இருநூறு முந்நூறு கிலோமீட்டராவது உங்க ஊரை விட்டு தள்ளி இருக்கிறது நல்லது, பூர்வீகத்தை விட்டு. அதே மாதிரி கொஞ்சம் சீக்கிரமாகவும் திருமணம் பண்ணணும். திருமணம் பண்ணதுக்கு அப்புறம் தான் வாழ்க்கை வந்து ஏற்றம் மிகுந்த ஒரு லாபகரமானதா மாறும். காரணம் ஏழாம் அதிபதி. மிருகசீரிடம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஏற்றம் மிகுந்த வயது உங்க வாழ்க்கையில எதெல்லாம் அப்படின்னா பதினெட்டு வயது, அடுத்தது முப்பத்தி மூணு வயது, அடுத்தது அறுபத்தி ஐந்து வயது. இந்த பதினெட்டு அப்படிங்கிறத ஏன் சொல்றேன் அப்படின்னா அந்த நேரத்துல ராகு தசையில சுக்கிர புத்தி அந்த ஒரு மூணு வருஷம் மட்டும் நல்லா இருக்கும். அப்போ இருக்கக்கூடிய நடைமுறை சிக்கல்களை நம்மளால தீர்க்க முடியும், அவ்வளவுதான். ஆனா அந்த முப்பத்தி மூணு வயசுக்கு அப்புறம் தான் வாழ்க்கையில ஏற்றம். மிருகசீரிடத்தை பொறுத்த வரைக்கும் அதுல எந்த சந்தேகமும் கிடையாது. எந்த ஒரு மிருகசீரிட நட்சத்திரத்துக்காரரும் நான் இருபது வயசு வரைக்கும் சந்தோஷமா இருந்தேன்னு சொல்ல முடியாது. அது அந்த ராகு நல்லா இருந்தா கூட ஏதாவது ஒரு பிரச்சனை வரும். ஒண்ணு படிக்கிறதுல பிரச்சனைகள் இருக்கலாம், இல்ல ஈவன் நல்ல ஒரு கோடீஸ்வரர் வீட்டுல பிறந்த ஒரு பிள்ளையா இருந்தா கூட அந்த பிள்ளைக்கு அடிப்படையில ஏதோ ஒரு கஷ்டத்தை கொடுக்கும், ஹெல்த் ரிலேட்டடா பிரச்சனைகளை கொடுக்கும் இளமையில வரக்கூடிய ராகு தசை. அல்லது அந்த பேரண்ட்ஸ் வந்து எதிர்பார்க்கிற மாதிரி அந்த குழந்தையோட கல்வி இருக்காது, ஃபோக்கஸ் இருக்காது, ஒரே விளையாட்டா இருக்கும், குறும்புக்காரனா இருக்கான், எப்போ முன்னேற போறான்னு எங்களுக்கு தெரியல, ஒரு ஃபோக்கஸே இல்லை எதுலையுமே அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க. அது இந்த குரு தசை வந்ததுக்கு அப்புறம் தான் சரியாகும். இதுதான் விஷயம். இந்த மிருகசீரிடத்தை பொறுத்த வரைக்கும் மத்தியம வயதுல இருந்து தான் ஏற்றம், அதுலயும் கல்யாணத்துல இருந்து ஏற்றம் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்புறம் இந்த வயதுகளை நீங்க குறிச்சு வச்சுக்கோங்க. இந்த வயதுல ஏதாவது ஒரு முயற்சி எடுக்கும்போது அது பலன் கிடைக்கும் கை மேல. அதனால தான் இதை சொல்றேன். பதினெட்டு வயது, முப்பத்தி மூணு வயது, அறுபத்தி ஐந்து வயது. பதினெட்டு வயசு ஆல்ரெடி சொல்லிட்டா ராகு தசையில சுக்கிர புத்தி. முப்பத்தி மூணு வயசு குரு தசையோட நடுபாகம், ரெண்டாவது பாதியோட பலன்களை செய்ய ஆரம்பிப்பார். இந்த பெரிய தசைகள்லாம் எப்போதுமே ரெண்டு பாதியா ஒர்க் பண்ணும். இந்த பதினாறு வருஷ குரு தசை அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் எயிட் இயர்ஸ் அப்படிங்கிறது தனுர் ராசியோட பலன்களை கொடுக்கும். இது கொஞ்சம் புரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டம் தான். இதை ரெண்டாவது தடவையும் கேளுங்க. அதாவது ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் குரு வந்து ரெண்டு பாகமா செயல்படுவார். அதாவது தனுர் ராசியோட பலன்கள் ஒரு எட்டு வருஷம், மீன ராசியோட பலன்கள் ஒரு எட்டு வருஷம். அதாவது அட்டமாதிபதியா எட்டு வருஷம் செயல்படுவார், பதினொன்னாம் அதிபதியா ரெண்டு வருஷம் செயல்படுவார். இதே தான் ரிஷப லக்னத்துக்கும் நம்ம ராசிக்கு நம்ம பேசிட்டு இருக்கோம். அதன் அடிப்படையில் வரக்கூடிய குரு தசையானது மொத்தம் பதினாறு வருஷத்துல ஃபர்ஸ்ட் எட்டு வருஷம் தனுர் ராசியோட பலன்கள், அதாவது அட்டமாதிபத்திய பலன்கள் இருக்கிற இடத்தை பொறுத்து அந்த பலன்கள் மாறுபடலாம். ஆனா அட்டமாதிபத்திய பலன்கள் நடக்கும். அதனாலதான் முப்பத்தி மூணு வயசுல ரெண்டாவது பாதி அப்படிங்கிறத இதுல மென்ஷன் பண்ணிருக்கேன். முப்பத்தி மூணு வயசுல ஒரு ஏற்றம் அப்படிங்கிறது கிடைக்கும். அடுத்தது அறுபத்தஞ்சு வயசு சொன்னபடியே அந்த நேரத்தில் புதன் தசையோட மத்தியில் இருப்பாங்க. ஒரு நல்ல டீசென்டான ஒரு தசை. இதுதான் இந்த வீடியோ வந்து நம்ம நினச்சதை விட கொஞ்சம் தூரமாக மாறிடுச்சு. நான் ஒரு எட்டு நிமிஷத்துக்குள்ளே முடிக்கும்னு பார்த்தேன், ஆனால் ஒரு பதினஞ்சு நிமிஷம் கிட்ட வந்துருச்சு. ஸோ இவ்வளோ நேரம் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்களோட ரிஷப ராசி நண்பர்கள் யாரும் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ தொடர்பான ஏதாவது சந்தேகங்கள் உங்களுக்கு இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் நீங்க தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் இதே போன்றதொரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் lakshmi narayanan. நன்றி, வணக்கம்.